நெய் சுற்றி ஊற்றி இப்போ வந்து ஒட்டாமல் அந்த கேஷ்யூ நட்டெல்லாம் போட்டலாம். சட்டியில் ஒட்டாமல் வரணும். ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Golisoda three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கிராமத்து ஸ்டைலில் ஒரு ஹல்வா தான் நம்ம பண்ண போகிறோம். அது ரொம்ப ஈஸியாகட்டும், இருபது நிமிஷத்துல நீட்டாக பண்ணி முடிச்சிடலாம். அதுவும் விறகு அடுப்பில் ரொம்ப டேஸ்டியாக இரும்பு சட்டியில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு வந்து ஐம்பது கிராம், அதை நான் இதில் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கப் தண்ணியில் நல்லா கலக்கிடணும். இதுக்கு வந்து ஒரு கப் கோதுமை மாவுக்கு அஞ்சு கப் தண்ணி தான். மொதல் ஒரு கப் தண்ணியை வச்சு நம்ம வந்து கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாமல் கலக்கணும். ஒரு கட்டி இருக்கக்கூடாது, அப்படி நீட்டாக கலக்கணும். ம மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அஞ்சு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கணும். இப்போ எல்லா மாவும் நல்லா கலக்கியாச்சு. ஃபுல் தண்ணி அஞ்சு கப்பு நம்ம அப்படியே ஊற்றிடலாம்.
இப்போ இதை வந்து நல்லா கலக்கியாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து ரெண்டரை கப் சீனி, இதுக்கு வந்து தேவையான அளவு ரெண்டரை கப் சீனி. இதில் வந்து நான் ரெண்டு கப் எடுத்துருக்கேன். அரை கப் என்ன பண்ண போகிறேன்னா அந்த ப்ரௌன் கலராக வர்றது வரையும் அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். இப்போது நம்ம விறக வச்சாச்சு, அடுப்பு நம்ம பற்றிக்கலாம். இப்போது இந்த இரும்பு கரண்டி வச்சு அரை கப் சீனியை வந்து நல்லா ப்ரௌன் கலரில் கொண்டு வரணும். அரை கப் தட்டியாச்சு. லைட்டாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டுன்னா அதாவே ப்ரௌன் கலரில் வந்துடும். இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிக்க போகுது. இதோட கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட்டால் ப்ரௌன் கலரில் அழகாக வந்துடும். இது வந்து அந்த ஹல்வா கலரில் வர்றதுக்கு தான். அவ்வளோந்தான். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடுவோம். இப்போ ஒரு இரும்பு பாத்திரம் நம்ம வைக்கலாம். சூடாகட்டும். இரும்பு சட்டியில் வந்து தீ வந்து விறகடுப்பு தீ நிதானமாகவே இருக்கணும். ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது அல்வா கிண்டும்போது. சட்டி சூடாயாச்சு. நம்ம என்ன செய்யலாம், இந்த கலக்கி வச்சுருக்க கோதுமை பால் வந்து அப்படியே ஊற்றிடலாம். இதை மெது மெதுவாக அழகாக கிண்டி கொடுக்கணும்.
கோதுமை தண்ணி வந்து கட்டி பிடிக்காம மெது மெதுவாக நிதானமான தீயில நல்லா கிண்டி கொடுக்கணும். இப்போ தான் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் இறுகணும். இப்போ கொஞ்சம் திக்காயிடுச்சு. இந்த டைமில் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு கப், ஒரு ரெண்டரை கப்பு தான் நம்ம அரை கப்பு அதை வந்து காய்ச்சிருக்கோம். இந்த ரெண்டு கப்பில் பாதி சீனியை வந்து அது கூட போட்டு மெதுவாக கரைக்கணும். மறுபடியும் கொஞ்சம். இப்போ எல்லா சீனியும் தட்டியாச்சு.
இப்போ இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு ஹல்வா பதம் வந்துருச்சு. நம்ம அரை கப் நெய் எடுத்துருக்கோம். அதை கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு அதில் கொட்டி கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அவ்வளோத்தையும் ஒரேடியாக ஊற்றி கிண்டக்கூடாது. மறுபடியும் கொஞ்சம் நெய் சுற்றி ஊற்றலாம். அவ்வளோ நெய்யும் ஊற்றிடணும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல அந்த ப்ரௌன் கலர் இதை வந்து நம்ம இதில் ஊற்றிடணும். சுகர் காய்ச்சி வச்சுருக்கோம். அப்போந்தான் அந்த ஹல்வா கலர் அப்படியே வரும். இப்போ ஓரளவுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட பக்குவமாக கிண்டணும். கிண்டுனா கரெக்டாக ஹல்வா பதத்தில் வந்துடும். இப்போ ஹல்வா வந்து ஒட்டாமல் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. அந்த டைமில் வந்து நம்ம இந்த கேஷ்யூ நட்டெல்லாம் போட்டலாம். இது உங்களுக்கு பிடிச்சா போட்டால் போதும். சிலவங்க பிளெயினாக சாப்பிடுவாங்க. எங்களுக்கு பிடிக்கும், அதனால் போட்டிருக்கேன். நல்லா தான் இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுதான் பக்குவம். இப்படி சட்டியில் ஒட்டாமல் வரணும்.
இப்போ நான் அழகாட்டு ஒரு ஹல்வா கிண்டிட்டேன். மண்மணம் மாறாமல் வில்லேஜ் கிராமத்து ஹல்வா வந்து நான் பண்ணிட்டேன். நல்லா கரெக்டாக அழகாக வந்திருக்கு. நீங்களும் இந்த ஸ்டெப் ஒவ்வொன்றையும் பயன்படுத்தி வீட்டில் செய்து பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.